என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையின் விடியல், அதாவது புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் இந்த வராகி உன்னை தேடி வந்து விட்டேன். இன்று நீ என் வார்த்தைகளை கேட்கும் வரை நான் காத்து கொண்டிருப்பேன். ஏனென்றால் உன் தாயானவள் கொண்டு வந்திருப்பது உனக்கான நல்ல செய்தி அல்லவா? இந்த செய்தியை நீ செவிகுளிர கேட்க வேண்டும். இன்றைய நாளில் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் உன் தாயானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற பலவிதமான குழப்பங்களை உன் தாயானவள் என்னிடமிருந்து உனக்கு தீர்த்து கொடுத்திருக்கிறது. எந்த இடத்திலும் உன் அம்மா உன்னை நான் கைவிட்டது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இன்று மட்டும் நான் உன்னை கைவிட்டு விடுவேனா என்ன? நிச்சயமாக இந்த நாள் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உடனிருந்து நடத்தி கொடுக்கும் தாயாக நான் நின்று உன்னை நல்வழிப்படுத்துவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு எப்பொழுதுமே நான் உடன் வருகின்ற காலம் இனி எப்பொழுதும் இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். உனக்கு சிறு துளி அளவு கூட சந்தேகம் வராமல் நிச்சயமாக நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. என் தங்கமே, எப்பொழுதுமே நமக்கான விஷயங்கள் என்ற ஒன்று நம்மை விட்டு ஒருபோதும் விலகிச் செல்லாது. அதே நேரம் நிரந்தரமில்லை என்று தெரிந்த பிறகு அந்த உறவுகளை தேடி நாம் ஒருபோதும் அலைந்து கொண்டிருக்கவும் கூடாது. முதலாவது நிரந்தரமில்லாத விஷயமே இந்த உறவுகள்தான். தேவைகளுக்கு தேடி வருவதும் தேவை முடிந்தவுடன் விட்டு விலகிச் செல்வதும் இவர்களுக்கு வழக்கம்தானே. அதனால் இவர்களிடத்திலிருந்தெல்லாம் இதை ஒருபோதும் நீ எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. இவர்களின் அன்பு நிலைக்கும் என்று சொல்ல முடியாது. அதுபோல இரண்டாவது பணம். பணம் என்ற ஒன்று இன்று உன்னிடம் என்றால் நாளை இன்னொருவனிடம், இப்படி அது மாறி மாறி சென்று கொண்டிருக்கும். அது ஒருவரிடம் என்று ஒருபோதும் நிலைத்து நிற்பது கிடையாது. அடுத்ததாக பொருட்கள். இந்த பொருட்கள் எப்பொழுதும் நிலையானது கிடையாது. உடல் நலம் நிலையற்றது. யாருக்கு எப்பொழுது என்ன செய்யும் என்பதனை யாராலும் புரிந்து கொள்ளவே முடியாது. அடுத்ததாக பதவிகள் எப்பொழுதும் பறிபோய் கொண்டுதான் இருக்கும். அதுபோல புகழ் என்பது இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நிலைத்திருப்பது கிடையாது. நாம் ஒருவரை தலையில் தூக்கி வைத்து ஆடுவது போல அவர்களை கீழே இறக்குவதற்கு நீண்ட நாட்கள் ஆகிவிடாது. அதற்கு நீண்ட நேரம் தேவையும் படாது.
அடுத்தது இந்த மனித வாழ்க்கை. மனிதனின் வாழ்க்கை எப்பொழுதுமே நிலையற்றது. அதனால்தான் எப்பொழுதுமே உன் அம்மா உனக்கு சொல்வது, இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று. உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து நீ மகிழ்ச்சி அடைய வேண்டும். எதுவுமே நிரந்தரமில்லை என்று நாம் உணர்ந்து விட்ட பிறகு இதற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இதற்காக நாம் ஏக்கம் கொண்டு தவிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதனை சற்று நீ என்னவென்று சிந்தித்து பார். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டி நின்றாலும் சரி, வேண்டாமல் நின்றாலும் சரி, உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அத்தனையும் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாமுமே உனக்கே உனக்கென்று மிக பெரிய மாற்றங்களையும் மிக பெரிய அற்புதங்களையும் நடத்த காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நம்மை சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் நமக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் ஒரு நியாயம் வேண்டும். எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் நீதி வேண்டும். அதனால் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயமும் உன்னுடைய இந்த வாழ்க்கையை நிச்சயமாக முன்னின்று எல்லாவற்றையும் முறையாக உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் நம்மை விடவும் அதிகப்படியான கஷ்டங்களிலும் காயங்களிலும் இங்கு பலரும் இருக்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொண்டோமானால் நம்முடைய கஷ்டங்களும் வேதனைகளும் நமக்கு பெரிதாக தோன்றாது. நம்முடைய துன்பங்கள் எல்லாமும் ஒன்றுமில்லாமல் போய்விடும். எதுவுமே இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது ஒரு அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எவ்வளவுதான் அள்ளி கொடுத்தாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் கிடையாது. பொறுமையை விட மிகச்சிறந்த குணமும் கிடையாது. அதனால் எப்பொழுதுமே பொறுமையாக இருந்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை அடைந்திட நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாமும் மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களும் மாற்றங்களை உணர்ந்து கொள்வாய் என்பதனை நிச்சயமாக நீயே பின்னாளில் உணர்ந்திடுவாய். நமக்குள் இத்தனை விஷயங்கள் இருக்கின்றதா? நமக்குள் இத்தனை உணர்வுகள் இருக்கின்றதா? நாம் இருந்து நமக்கு வேண்டியதை எல்லாம் பெற்றிட எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் நம்மை எந்த அளவிற்கு பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றது என்று.
யாருடைய உதவியும் உனக்கு தேவை கிடையாது. என் பிள்ளையே, ஒருவரிடம் உதவி என்று போய் நின்று விட்டோமானால் அதன் பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அந்த உதவி கேட்டு நிற்பதே நமக்கு வழக்கமாகிவிடும். எவ்வளவுதான் நடந்தாலும், எவ்வளவு விஷயங்கள் நம்மை தொடர்ந்தாலும் சர்வ நிச்சயமாக நம்மால் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாது. இதிலிருந்து நம்மால் ஒரு கணமும் வெளிவந்து விட முடியாது. இத்தனை நிலைகளையும் தாண்டி நமக்கென ஒரு மகிழ்ச்சி, நமக்கென ஒரு வெற்றி என்று இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் நமக்கு நடத்தி கொடுக்கிறது என்றால் அவை அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை நீ சர்வ நிச்சயமாக சரியாக மீண்டு வரப்போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. எது எதுவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை கடந்து வாழ வைத்திருக்கலாம். எது எது எல்லாமோ உனக்கு வருகின்ற பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய விஷயங்களும் இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை அதிர்ஷ்டத்திற்குள் கொண்டு சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. அதிர்ஷ்டம் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்னவென்று உனக்கு நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் புது புது மனிதர்களையாக நாம் சந்திக்கிறோம். ஒரு புது அனுபவம் அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கிறது. நமக்கு கிடைக்கின்ற பழக்க வழக்கங்கள், நாம் வெளியில் செல்லும் பொழுது நாம் போகின்ற பேருந்துகளில் வழி துணையாக நமக்கு வந்திருக்கலாம். இப்படி யாராவது ஒருவரை நாம் சந்திக்கத்தான் செய்கின்றோம். அப்படி நீ சந்திக்கும் பொழுது யாரோ ஒருவரினுடைய வார்த்தைகள் அல்லது அவர்களினுடைய நடவடிக்கைகள் என்று எதையாவது நீ குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது அதிலிருந்து உனக்கு ஒரு மனத்தெளிவு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக அது தெய்வத்தின் ரூபம், தெய்வம் உனக்காக அனுப்பிய விஷயம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெய்வத்தினுடைய அன்பு மட்டுமே நிலையானது என்பதனை புரிந்து கொள்கின்றவர்களுக்கு தன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே தெய்வம்தான் நடத்துகிறது என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். தெய்வம் நமக்காக இருப்பதையும் நமக்காக எல்லாவற்றையும் உணர்வதையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் நேரம், நான் இருக்கும் தருணம், இனி எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சி நிச்சயமாக உண்டு. எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்த மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும். நீ கடந்து வந்ததையெல்லாம் எண்ணி வருந்தி கொண்டிருக்காதே. இனி உனக்கென்று நான் நடத்துகின்ற விஷயங்கள் மட்டுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையானதாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் உன்னை ஒரு பொழுதும் கைவிட எண்ணியது கிடையாது. நான் உன்னை ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை விட்டு விலக்கிவிட நினைத்தது கிடையாது. நான் இருக்கும் நேரம் மட்டுமே உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்று நான் எண்ணி எண்ணி அதற்காக ஓடி ஓடி உழைத்து கொண்டிருக்கின்றேன்.
என் காலம் முடிந்த பிறகும் கூட என் பிள்ளையினுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் எல்லாமும் நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு சிலர் இன்னமும் இந்த வாழ்க்கையில் தன் பிள்ளைகளுக்கென்று கடந்து வரத்தான் செய்கிறார்கள். என் தங்கமே, எப்பொழுதுமே நாம் நமக்கான வாழ்க்கையையும் கொஞ்சம் வாழ்ந்துவிட வேண்டும். அவரவர் வாழ்க்கையை அவரவர்கள் வாழ்வதற்கு பல சூழ்நிலைகள் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நேரம் இருக்கின்றது. இவை அத்தனையையும் நீ கவனமாக உணர்ந்திடத்தான் வேண்டும். இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்கான நேரத்தை நான் எதிர்நோக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கான நேரம். இந்த தருணம் உனக்கு வேண்டிய தருணம். அத்தனை விஷயங்களையும் சரியாக என்னவென்று உணர்ந்து கொண்டு, என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் உனக்கு விரும்பிய விஷயங்களை சரியாக செய்து முடிப்பாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் நமக்காக, நம்முடைய நல்லதற்காக, நம்முடைய சந்தோஷத்திற்காக என்று ஒவ்வொன்றையும் செய்ய தொடங்கினோமானால் இந்த வாழ்க்கை நமக்கு எதற்காக கிடைத்தது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் தொலைத்து விட்டாய், சரி பரவாயில்லை, இனிமேலாவது மீதமிருக்கின்ற நாட்களில் நல்லபடியான நல்லதொரு விஷயங்களை செய்து நீ சரியாக இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே முழுமையாக அனுபவிக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் சரியாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். அத்தனை மாற்றங்களுக்கு பிறகும் இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்துவதை நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. நமக்கு நடக்காது என்று சொல்வதற்கும் இங்கு எதுவும் கிடையாது. ஏதோ ஒன்று உனக்குள் எதிராக எப்பொழுதுமே இருந்து கொண்டிருந்து உன்னை எந்த ஒரு நல்ல விஷயங்களையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. என் குழந்தையே, நீ இந்த எதிர்மறைகளை தூக்கி எறிந்து நேர்மறைகளை உனக்குள் கொண்டு வந்து சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் வேரறுத்து நீ வெற்றியின் பாதையில் பயணிக்க தொடங்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை காலமும் இத்தனை தருணங்களும் உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சம்தான் என்பதனையும் நான் உனக்கு விளக்க முயற்சி செய்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மா நினைப்பது எல்லாம் ஒன்றுதான். என் பிள்ளைகள் இருக்கின்ற இனி மீதம் நாளையாவது தனக்காக வாழ்ந்துவிட வேண்டும் என்றுதான். என் குழந்தையே, இத்தனை நாளுமே நீ எதிர்பார்த்த வெற்றிகளை உனக்கு குவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ எதையெல்லாம் ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் நான் எப்பொழுதுமே மிகுதியான அளவில் கண்ணீரோடும் கவலையோடும் இருக்கின்ற உன்னை மீட்டு உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கத்தான் நான் யோசிக்கிறேனே தவிர வேறு எதுவும் கிடையாது. என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு எப்பொழுதும் நம்பிக்கையை நிறைவாக கொடுத்தால் அது போதும். நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்று, நீ நினைத்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் எதையும் பெற முடியும் என்று, நீ நினைப்பது எல்லாமே உனக்கு சரியாக எப்பொழுதும் நிறைவான புரிதலை இந்த வாழ்க்கையில் இனிமேல் தந்தே தீரும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ வணங்கியது இந்த வராகி நான் எனும் பொழுது உனக்கு ஏற்படுகின்ற எல்லா சூழ்ச்சிகளிலும் இருந்தும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை மீட்டெடுத்து வந்து விடுவாய். உனக்கான நேரம் வரும் பொழுது, உனக்கான மாற்றங்கள் வரும் பொழுது, என்றும் என்றென்றும் நான் இருந்து நடத்துவதை நீ நிச்சயமாக கண்கூடாக கண்டு கொள்வாய். என் பிள்ளையே, நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. நடந்து கொண்டிருப்பதில் கவனம் செலுத்து. இனி நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து நீ முழுமையான மகிழ்ச்சியோடு இரு. இவை அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இவை அத்தனையும் உன் வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரம் என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரிய வந்துவிடும். எந்த சூழ்நிலையில் உனக்கு நல்லது நடக்கும், எந்த சூழ்நிலையில் உனக்கான விஷயங்கள் நடக்கும் என்பதனை நீயே கணித்து விடுவாய். நமக்கென யார் இருக்கிறார்கள், நமக்கென இந்த வாழ்க்கையில் யார் நல்லதை செய்கிறார்கள் என்பது போன்ற உணர்வுகளோடு சில மனிதர்களையும் என் பிள்ளை நீ அடையாளம் காணத்தான் போகின்றாய். எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலைத்திருக்க வேண்டும். பொறுமையை கையாண்டு கொண்டே இரு. உன்னுடைய பொறுமைதான் உனக்கு பலரை சம்பாதித்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய பொறுமைதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது எல்லாம் சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ மறக்காதே. கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி ஒன்றை நான் உனக்கு பரிசாக கொடுப்பேன். செவ்வாய்க்கிழமையில் தெய்வங்களை வணங்கி இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.